திடீர்னு ஒரே நாளில் 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் என்ன கேள்வி கேட்டால் அங்கே பார்க்குறியா என்ன பாரியா?
கேள்வியை கேட்டுவிட்டு வேறு எங்கோ பார்த்து கொண்டிருந்த செய்தியாளரால் கடுப்பாகிய அமைச்சர் KN Nehru அவரை திட்டியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
முடிஞ்சிருச்சு, எல்லா இடத்துலையும் முடியாமல் இல்லை. ஒரு 20 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டர் சாதாரண எப்பவும் பெய்கிற மழை பெஞ்சதுன்னா எந்த வடிகாலுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. திடீர்னு ஒரே நாளில் 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் என்ன கேள்வி கேட்டால் அங்கே பார்க்குறியா என்ன பாரியா? நீ 50 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் பெஞ்சிச்சுன்னா தான் அதுவும் வந்து எந்த சப்வேலையும் தண்ணி இல்லை. ஒரே ஒரு கணேசபுரம் சப்வே தவிர அது ரயில்வே வேலை நடக்கிறதுனால அந்த ஒரு சப்வேல சிரமம் இருக்குது. அது கூட மோட்டார் வச்சுட்டோம். எல்லா சப்வேயும் க்ளீன் பண்ணிட்டோம். எல்லா இடத்துலையும் க்ளீனாக போயிட்டு இருக்குது. மழையை என்ன எதிர்பார்த்து எல்லா பணிகளையும் மாண்பு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் சென்னை எல்லா மாநகராட்சியிலும் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டு.
இதுக்காக சிறப்பு நிதி ஏதாவது ஒதுக்கியிருக்காங்களாண்ணே?
இல்லை, அது சிறப்பு நிதி இல்லை, எங்களுடைய மாநகராட்சி நிதி இருக்குது. அதுக்கு எங்களுக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கு. சட்டமன்றத்தில் அறிவித்து அந்த பணிகளுக்கெல்லாம் நிதி ஒதுக்கப்பட்டிருக்காங்க. நிதி அது வந்துடும். வேற
திருச்சி மாநகராட்சியை விரிவாக்கம் பண்றதுக்கு நிறைய பஞ்சாயத்துல வந்து பிரச்சனை பண்றாங்க. வந்து மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க.
ஒன்றும் நீ தான் ஏதாவது பிரச்சனை பண்ணுறப்ப வேறு ஒருத்தரும் பிரச்சனை பண்ணல.
இதை நீங்க ரெகுலேட் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
யார் பிரியப்பட்டாங்களோ அவங்க திருச்சியோட வரலாம், யார் பிரியப்படலையோ அவங்க திருச்சியோட வர வேண்டிய அவசியம். என்ன காரணம்னா, திருச்சி மாநகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் வருது, குடிநீர் திட்டங்கள் வருது, சாலைகள் செப்புன்னுறோம். எல்லா வெளியூர்லேருந்து வரக்கூடிய ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் என்பது ஒரு நாளைக்கு திருச்சியிலேருந்து லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அப்போ வந்து பக்கத்து கிராமம் இருக்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான கழிவுநீர் வசதியோ லைட் வசதியோ ரோடு வசதியோ இல்லைங்கிற காரணத்தினால அவங்கள சேர்க்கணுங்கிற அபிப்பிராயத்தை தவிர யாரையும் இங்கே வந்து வலுக்கட்டாயமாக சேர்க்குற அபிப்பிராயம் இல்லை. சேர்ந்து இருங்க. சமயபுரம் பேரூராட்சி, மண்ணச்சநல்லூர் பேரூராட்சி முதல் கொண்டு மாந்துறை வரைக்கும் லால்குடி பகுதியிலாம் எல்லா பகுதியிலும் ஒத்துக்கிட்டாங்க. எல்லா பகுதியிலும் தீர்மானம் போட்டு கொடுத்தாங்க. ரெண்டே ரெண்டு ஊர் அவங்க சிரமம் சேர்க்கக்கூடாதுனாங்க, வேணான்ட்டோம். அதில் பற்றி பிரச்சனை இல்லை. தேவையில்லைன்னு சொன்னால் வேணாம், எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. அது ஒன்று.
ஆனா இப்போ 2026 சட்டமன்ற
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.